ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் முகத்தில் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கை கால்கள்லையும் தேவையில்லாத முடிகள் வந்து உங்கள் அழகை கெடுக்குதுன்னு நினைக்கிறீங்களா? ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கான ஒரு நேச்சுரலான ரெமெடி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களே உங்கள் ரிசல்ட்டை சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். கண்டினியூஸாக ஒரு த்ரீ வீக்ஸ் யூஸ் பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். தானாகவே அந்த முடி முடிகள்லாம் பார்த்திங்கன்னா உதிர்ந்துவிடும். ஸோ அதுக்காக நம்ம எடுத்திருக்கக்கூடியது குப்பை மேனி இலை தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ குப்பையில் கிடைக்கக்கூடிய, நம்ம மேனியில் இருக்கக்கூடிய குப்பையில் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த குப்பை மேனி இலை. ஸோ இது நீங்கள் ரோட்டோரங்களில் இந்த பொதுராக இருக்கக்கூடிய இடங்கள்லாம் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம அரைச்சி காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த குப்பை மேனி இலையை நீங்கள் பிக்மெண்டேஷன், சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே முகத்தில் பிளாக் மார்க்ஸ் மாதிரி இருக்கும், பிக்மெண்டேஷன், கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பிளாக் மார்க்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கவங்களும் இதை யூஸ் பண்ணும்போது நல்லா வந்து ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதாவது பார்த்திங்கன்னா நம்ம மேனியில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றக்கூடியது தான் இந்த குப்பை மேனி இலை. அடுத்தபடியாக நம்ம எடுத்துருக்கக்கூடியது விரலி மஞ்சள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு துண்டு அளவு எடுத்துக்கலாம். ஸோ இதை நம்ம அரைச்சிக்கலாம். ஸோ அம்மியில் இருந்தால் நீங்கள் அம்மியில் அரைச்சிங்கன்னா நல்லா நமக்கு நைஸாக இருக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். ஸோ அரைக்கவே டைம் இல்லை அப்படின்றவங்களா, ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த இடிக்கிற உரல், சின்ன உரல் வச்சுருப்பீங்க. அதில் நீங்கள் இந்த குப்பை மேனி இலையை போட்டு நல்லா இடிச்சிங்கன்னா, இடிச்சிட்டு நீங்கள் அந்த இலையை எடுத்து கையில் பிழியும் போதே சாறு வந்துடும். அது மாதிரி ஒரு த்ரீ டைம்ஸ் நீங்கள் பிழிஞ்சு எடுத்திங்கனாவே நல்லா சாறு வந்துடும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அம்மியில் வச்சு நம்ம அரைச்சிட்டோம். ஸோ இந்த பிம்பிள்ஸ்னால வரக்கூடிய பிளாக் மார்க்ஸும் மறையும். ஸ்கின் ப்ராப்ளம் அங்கங்கே அலர்ஜி மாதிரி வருது, கொசுக்கடியினால அலர்ஜி இருக்குது அப்படின்றவங்க கூட இதை நீங்கள் வீக்லி ஒரு த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். அந்த அலர்ஜினால் வரக்கூடிய அந்த ஸ்கின் ப்ராப்ளமும் கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிடும். ஸோ இப்போ இதனால் நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வீக்லி ஒரு த்ரீ டைம்ஸ் உங்கள் ஃபேஸ்லேயோ இல்லை உங்கள் கை கால்கள்லையோ முடிகள்லாம் உதிரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு இந்த சளி பிரச்சனை இருக்கும்போது கூட இந்த குப்பை மேனி இலையை நீங்கள் கைகளில் எடுத்து கல்லுப்பு வச்சு நல்லா அந்த கைகளை அழுத்தி அந்த சாறை நீங்கள் கொடுக்கும்போது சளி உடனே அந்த நெஞ்சு சளியெலாம் இருந்துச்சுன்னா உடனே வந்து அது வெளியே வந்துடும். ஸோ இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். ஸோ அவ்வளோ. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு கூட ஒன் வீக் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் உடனே சாறு எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன அந்த tips மூலியமாக கூட அந்த சாறு எடுத்து நீங்கள் அதில் கஸ்தூரி மஞ்சள் வேணால் கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோ, உங்கள் கை கால்களில் கூட அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். அந்த முடிகள் வந்து தானாகவே உதிர்ந்துவிடும், திரும்ப உங்களுக்கு வரவே வராது. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஹேர் ரிமூவருக்காக கெமிக்கல் கலந்த அந்த ரிமூவர்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. கெமிக்கல் மருந்து ஹேர் ரிமூவர்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அது உங்களுக்கு அப்போதைக்கான தீர்வாக தான் இருக்குமே தவிர திரும்ப திரும்ப நீங்கள் அதை தொடர்ந்து கண்டினியூவாக செஞ்சுக்கிட்டே வர மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு மந்த்லி ஒரு ஒரு ஒன் மந்த் யூஸ் பண்ணுங்கள். அதாவது வீக்லி ஒரு டூ டைம்ஸ் போல் ஒரு ஃபோர் மந்த்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முடிகள் தானாக உதிர்ந்து விடும், திரும்ப வரவே வராது. ஸோ கண்டிப்பாக இந்த tips உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கெமிக்கல் கலந்த மருந்துகளோ இல்லை ஹேர் ரிமூவரோ அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிதா, நல்ல ரிசல்ட் கிடச்சதா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ இனி தேவையற்ற முடிகள் உங்களோட அழகை கெடுக்குதே, ஸோ வெளியில் போகிறதுக்கு கூட சில பேர் வந்து அச்சப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். இதை யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு உங்கள் ரிசல்ட்டை நீங்களே கண் கூட பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் beauty tips, cooking tips, Pooja tips இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.